Hello friends, welcome back to VM லைசஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, முருகன் கோயில் மற்றும் அம்மன் கோயில், வள்ளியூரில் இருக்கிற முருகன் கோயிலும் அம்மன் கோயிலில் உள்ள தசராவில் அம்மனுக்கு அலங்காரம் பண்ண வீடியோ தான் நீங்கள் பார்க்கிங்க. இது முருகன் கோயிலில் வள்ளியம்மன் சன்னதிக்கு நடந்த அலங்காரத்தில் வீடியோ இது. சூப்பராக இருக்கும். அந்த மேளத்தை பாருங்கள், டன டன டன் டன டன சூப்பராக மேளம் அடித்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல அவங்க தீபாராதனை தட்டும் காமிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் இருந்தது. இது 4 நாள் நான் எடுத்த வீடியோ. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது தசராவில் கொலு வைக்கல. முருகன் கோயிலை பொறுத்த வரைக்கும் கொலு வைக்க மாட்டாங்க. ஸோ அம்மனுக்கு தான் அலங்காரம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் இருப்பாங்க அம்மன். இது வந்து வள்ளியம்மன். ஸோ அந்த அலங்காரத்தை நீங்களும் என் கூட சேர்ந்து பார்க்கணுக்காண்டி இந்த வீடியோ எடுத்தேன். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து இந்த லாஸ்ட் இந்த வீடியோ என் கிளிப்பிங்ஸ்லாம் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு அது சர்ப்ரைஸ். நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயம் எனக்கு நடந்துச்சு. அதை நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். டெய்லி 7 மணிக்கு பூஜை ஆகும். நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு முருகன் கோயிலில் 7 மணிக்கு ஆகும். அம்மன் கோயிலில் வந்து 7 ஒரு 8, 8:30க்கு ஆகும்னு நினச்சிக்கோங்களேன். ஆனால் நான் பூஜைக்கு அங்கே நிற்கல, போய் சாமி கும்பிட்டு அம்மன் கோயிலேருந்து வந்துடுவேன். ஸோ ஒவ்வொரு நாளும் அம்மன் வந்து ஒவ்வொரு அலங்காரத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் என் கூட சேர்ந்து அம்மன் தரிசனிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம அந்த தசரா வந்து 10 நாள் நடக்கும். போன வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட் டே நான் போகலை, அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக நான் போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ 10 நாளும் சூப்பராக அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி வச்சு ஒவ்வொருத்தர் செலவு பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக இருந்தது பார்க்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து தசரா அங்கங்கே பறை மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அங்கே போய் சாமி கும்பிடணும். நிறைய வேலை இருக்குது. வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு அங்கே கோயில்லையும் போய் சாமி கும்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுதாங்க எங்கள் அம்மன் கோயில். நான் அம்மன் கோயிலுக்கு வந்துட்டேன். அம்மன் கோயிலில் வந்து கொலு வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில். இது ஃபஸ்ட்டு டே வந்து செகண்ட் டே நினைக்கிது. ஸோ கிருஷ்ணர் அலங்காரத்தில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, என்ன சர்ப்ரைஸ் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? என்ன சர்ப்ரைஸ்னால், நான் வந்து இந்த கூட்டத்தில் நின்றுட்டு இருக்கும்போது என்னை தேடி ஒருத்தவங்க வந்து, நீங்கள் வந்து விஎம் லைஃப் ஸ்டைல்ஸா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னேன். உங்கள் வாய்ஸ் நான் கேட்ட மாதிரி இருக்குது, நீங்கள் தான் அது, நீங்கள் தான் அதா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி. அது மட்டும் இல்லை, நான் வந்து ரொம்ப நாள் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன மாதிரி நான் ஒரு நாள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதோ நம்மளை பார்த்து ஓ நீங்கள் இவங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது ஆசைப்பட்டது எனக்கு அது எங்கள் அம்மன் கோயிலை வச்சு எனக்கு நடக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றைக்கி எனக்கு என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏன்னா அவங்க கேட்டுட்டு பாருங்கள், அவங்க என் செல்லை பாருங்கள், உங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக நான் பார்த்துட்ருக்கேன், உங்களோட கிளிப்பிங்ஸ்லாம் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. ரொம்ப thanks. நான் இந்த நேரத்தில் அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்க பேர் என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சல ரொம்ப சந்தோஷம். சரிங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பார்த்தாச்சு. பாய்.